எல்லாருக்கும் வணக்கம். நவீன இந்தியாவின் கோயில்கள் என்று நாட்டின் பெரிய அணைகளை ஜவஹர்லால் நேரு குறிப்பிட்டார். இந்தியாவின் தொழில் வளர்ச்சி, உணவு உற்பத்தி தொடர்பான சவால்கள் அணைகள் கட்டுவதன் மூலம் தீர்க்கப்படும் என்று அந்த காலகட்டத்தில் கருதப்பட்டது. வேறு எந்த பெரிய உட்கட்டமைப்பு திட்டங்களையும் போலவே அணையின் ஆயுள் காலமும் வரையறுக்கப்படுகிறது. பல்வேறு காரணிகளையும் மாற்றங்களையும் தாண்டி ஒரு சிறந்த அணை கட்டுமானம் சுமார் 1000 ஆண்டுகள் வரை பயன்பாட்டில் இருக்கும் என கருதப்படுகிறது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் அணைகள் பராமரிப்பு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அணையின் செயல்பாட்டு நிலை, சுற்றுச்சூழலை பாதிக்கும் பல்வேறு காரணிகள் ஆகியவற்றின் காரணமாக தற்போதுள்ள அணைகளின் எஞ்சியுள்ள கால சேவைக்கு ஒரு கால அளவை நிர்ணயிக்க முடியாது. ஒவ்வொரு தனிப்பட்ட அணையின் கட்டுமானம், பராமரிப்பு தர அடிப்படையில் இது மதிப்பிடப்பட வேண்டும். இருப்பினும் சில கான்கிரீட் அணைகளுக்கு அசாதாரண நிலையின் காரணமாக பெரிய அளவிலான மறுசீரமைப்பு தேவைப்படலாம். கட்டுப்பாடற்ற வண்டல் படிதல் நீர்த்தேக்கத்தின் பயன்பாட்டை குறைக்கும். உலக அளவில் அணைகளின் தற்போதைய சேமிப்பு திறனில் தோராயமாக 1% ஆண்டுதோறும் வண்டல் படிவு காரணமாக இழக்கப்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. நடுவண் நீர்வள ஆணையத்தின் அறிக்கையின்படி இந்திய நீர்த்தேக்கங்களில் ஓர் ஆண்டில் வண்டல் படிவு அவற்றின் அசல் கொள்ளளவில் சராசரியாக 1 முதல் 2%. பல்வேறு ஆய்வுகளின்படி இந்திய நீர்த்தேக்கங்களில் இதுவரை சுமார் 50 பில்லியன் கன மீட்டர் அளவு வண்டல் மண் குவிந்துள்ளது. இதன் காரணமாக பெரிய அளவிலான நீர்த்தேக்கங்களின் நேரடி சேமிப்பு திறன் சுமார் 20 முதல் 30% குறைந்துள்ளது. அதிகரித்து வரும் நீர் நுகர்வு விகிதங்கள், குறைந்து வரும் சேமிப்பு திறன், காலநிலை மாற்றத்தின் தாக்கங்கள், மாசுபாடு உள்ளிட்ட காரணிகளால் உலகம் பெருமளவில் நீர் பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. நீர்த்தேக்கங்களின் ஆயுள் காலமும் குறைந்துள்ளது.
வண்டல் படிவு காரணமாக அவற்றின் சேமிப்பு திறன் கணிசமாக குறைந்துள்ளது. இது வெள்ளப்பெருக்கை அதிகரிக்கலாம். இந்த நிலைமை தொடர்ந்தால் அணையின் கீழ்நிலை பகுதிகள் பாதுகாப்பற்றதாகவும் மாறக்கூடும். கடந்த சில தசாப்தங்களாக உலகின் விளைநிலங்களில் மூன்றில் ஒரு பங்கை மண் இழப்பு பாதித்துள்ளது. அதே நேரம் அணையின் நீர்த்தேக்கத்தின் அடிப்பகுதியில் இருந்து திரட்டப்பட்ட வண்டலை அகற்றும் செயல்முறை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வண்டல் நீக்கம் செய்வது அணையின் தண்ணீரை சேமிக்கும் திறனை மீட்டெடுக்கிறது. நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளுக்கு இது மிகவும் முக்கியமானது. அங்கு நீர்ப்பாசனம், குடிநீர், பிற தேவைகளுக்கு நம்பகமான சேமிப்பு மிக அவசியம். சேமிப்பு திறனை பராமரிப்பதன் மூலம் அல்லது மேம்படுத்துவதன் மூலம் இந்தியாவின் சில பகுதிகளில் பொதுவாக காணப்படும் வறண்ட காலங்கள் அல்லது வறட்சியின் போது அணைகள் தொடர்ந்து தண்ணீரை தேக்கி வைத்து வெளியேற்ற முடியும். காலநிலை மீள்தன்மையை உறுதி செய்வதில் நீர் சேமிப்பு கட்டமைப்புகளை பலப்படுத்துவது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வண்டல் நீக்கம் செய்வது உகந்த நீரோட்டத்தை பராமரிக்க உதவுகிறது. மழை காலங்களில் வெள்ள மேலாண்மைக்கு இது மிகவும் முக்கியமானது. முறையாக பராமரிக்கப்படும் அணையை கொண்டு கனமழையின் போது கீழ்நோக்கி செல்லும் வெள்ளத்தை சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். அதிகப்படியான நீரை வெளியேற்ற வடிவமைக்கப்பட்ட கசிவு பாதைகளையும் வண்டல் அடைக்கலாம். வண்டல் நீக்கம் இந்த கட்டமைப்புகள் பயனுள்ளதாக இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. அணை உடைவது அல்லது நீர் நிரம்பி வழிவது போன்ற அபாயங்களையும் இது தடுக்கிறது. அணையின் மின்சார உற்பத்தி திறனை மீட்டெடுக்கவும், நிலையான நீர்மின் சக்தி உற்பத்திக்கு பங்களிக்கவும், புதைபடிவ எரிபொருள்களை சார்ந்திருப்பதை குறைக்கவும் இது உதவுகிறது. வறண்ட காலத்தில் வண்டல் நீக்கம் விவசாய நிலத்துக்கு தொடர்ச்சியான, நம்பகமான நீர் விநியோகத்தை உறுதிப்படுத்துகிறது. இது பயிர் உற்பத்தியை பராமரிப்பதற்கும் போதுமான விளைச்சலை எட்டுவதற்கும் மிகவும் முக்கியமானது. அணையிலிருந்து அகற்றப்படும் வண்டல் மண் விவசாய நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தப்படலாம். வண்டல் மண் அகற்றுதல் பொதுவாக புதிய உட்கட்டமைப்பை உருவாக்குவதை விட செலவு குறைந்தது. வண்டல் மண்ணை அகற்றுவது நீர் பற்றாக்குறை மற்றும் வெள்ள சேதம் அல்லது எரிசக்தி உற்பத்தி செயலிழப்பு போன்ற நீண்டகால நெருக்கடிகளின் சாத்தியக்கூறுகளை குறைக்க உதவும்.
சாலை கட்டுமானம், ரியல் எஸ்டேட், ரயில்வே அல்லது மெட்ரோ திட்டங்கள், பிரத்யேக சரக்கு வழித்தடம், அணைகள், நீர்ப்பாசன திட்டங்கள் போன்ற பல்வேறு கட்டுமான நோக்கங்களுக்காக இந்தியாவுக்கு ஆண்டுதோறும் 4 முதல் 5 BCM மண் தேவைப்படுகிறது. இது மொத்த வண்டல் மண் இருப்பான 5 BCM வெறும் 10% மட்டுமே. எனவே நீர்த்தேக்கங்களை தூர்வாருவதன் மூலம் நாட்டின் மொத்த மண் தேவையை குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு பூர்த்தி செய்ய முடியும். இதன் மூலம் கிடைக்கும் வருவாயை கொண்டு தூர்வாருவதற்கான செலவினங்களுக்கு நிதி அளிக்க முடியும். மாநில அளவிலான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி அதனிடம் இந்த பொறுப்பை ஒப்படைப்பதன் மூலம் மாநிலங்களுக்கான வருவாயை நீண்டகால அளவில் அதிகரிக்கலாம். இந்தியாவின் அணைகளில் வண்டல் மண் அள்ளுதல் என்பது நீர் சேமிப்பு, நீர்மின் உற்பத்தி, வெள்ளக் கட்டுப்பாடு, ஒட்டுமொத்த அணை செயல்திறனை பராமரிப்பதற்கு மிக முக்கியமானது. இருப்பினும் சுற்றுச்சூழல் சார்ந்த சவால்கள், தொழில்நுட்ப சிக்கல்கள், தளவாடங்களை கொண்டு செல்வதில் உள்ள தடைகள், சமூக ரீதியான சிக்கல்கள் என பல்வேறு சவால்கள் இதில் உள்ளன. வண்டல் மண் அள்ளும் திட்டங்களுக்கு நீர்வளம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, உள்ளூர் நிர்வாகம், உள்கட்டமைப்பு மேம்பாடு உள்ளிட்ட பல அரசு துறைகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பு தேவைப்படுகிறது. நீண்டகால நோக்கத்தில் பார்க்கும்போது வண்டல் மண் அள்ளுதல் மானிட சமூகத்திற்கு பெரும் பயனை அளிக்கும் என்பதே உண்மை. இந்த நோக்கத்தை அடைய அரசு தன்னார்வலர்கள், நீர் மேலாண்மை ஆணையங்கள் மற்றும் நீர் சேகரிப்பு பாதுகாப்பு சங்கங்கள், சிறுதுளி போன்ற அமைப்புகள் இந்த நோக்கத்தை அடைய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இது நடைபெறுவதற்கு தங்கள் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். அணைகள் பாதுகாப்பு பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.